மகாராஷ்டிராவில் நவநிர்மாண் சேனா தொண்டர்கள் அதன் தலைவர் ராஜ்தாக்ரே முன்னிலையில் சுங்கச்சாவடியை அடித்து நொறுக்கி சூறையாடினர். அவர்களை கட்டுப்படுத்த போலீசார் தடியடி நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. மகாராஷ்டிராவில் முக்கிய சாலைகள் மற்றும் மேம்பாலங்களில் வாகன ஓட்டிகளிடம் வசூலிக்கப்படும் சுங்க கட்டணத்திற்கு நவநிர்மாண் சேனா கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. சமீபத்தில் அக்கட்சி தொண்டர்கள் மாநிலத்தில் பல்வேறு பகுதியில் உள்ள சுங்கச்சாவடி அலுவலகங்களை அடித்து நொறுக்கி சூறையாடினர். இது தொடர்பாக முதலமைச்சர் பிருத்திவிராஜ் சவானை ராஜ் தாக்கரே நேரில் சந்தித்து பேசினார். இந்த நிலையில் நவநிர்மாண் சேனா கட்சியினரை சுங்கச்சாவடி ஊழியர்கள் அவதூறு பேசியதாக தெரிகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அக்கட்சி தொண்டர்கள் கல்வா பகுதியில் உள்ள சுங்கச்சாவடிக்கு விரைந்து ராஜ் தாக்கரே முன்னிலையில் அதிரடி தாக்குதல் நடத்தினர். நிலைமையை கட்டுக்குள் கொண்டுவர நவநிர்மாண் சேனா கட்சி தொண்டர்கள் போலீசார் தடியடி நடத்தினர். இதனால் கல்வா சுங்கச்சாவடியில் உள்ள பகுதி போர்க்களம் போல காட்சியளித்தது. இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து 100க்கும் அதிகமானோரை கைது செய்துள்ளனர். மேலும் கண்காணிப்பு கேமரா உதவியுடன் வன்முறையில் ஈடுபட்டவர்களை கண்டறிய ஆய்வு நடத்தப்பட்டு வருகிறது.